Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் பதினைந்து. சரி, பேட் நியூஸ் என்ன? வர்ஷினி சந்தோஷிடம் கேட்டாள். இனி நமக்கு ஃபிசிக்ஸும் எலக்ட்ரானிக்ஸும் எடுக்க போகிறது நந்தகுமரன் சார். அது மட்டும் இல்லாமல் சொட்டத்தலை போகிறதுனால இவருக்கு ஹெச்ஓடியாக ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இனி நம்ம ஹெச்ஓடி கிளாஸ் டீச்சர் ரெண்டுமே அவர்தான். சொல்லி முடித்ததும் அந்த விஷயம் ஆண்களின் வயிற்றில் புலியை கரைத்தது. பெண்களின் திறந்த வாயும் மூடாமல் அப்படியே நின்றது. இப்போ சொல்லுங்க, இது பேட் நியூஸா இல்லையா? ஆமா ஆமா என்றனர் ஆண்கள் எல்லோரும் கோரசாக. அவன் பெண்கள் பக்கம் திரும்ப அவர்கள் தலையை மேலும் கீழும் ஆட்டலாமா இல்லை இடம் வலமாக ஆட்டலாமா என்று யோசித்து நாலா பக்கமும் ஆட்டிக்கொண்டிருந்தனர். ஏய், ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டுங்க என்றான் சந்தோஷ். டேய், பயங்கர ஸ்ட்ரிக்டடா அந்த ஆளு, சரியான சிடுமூஞ்சி வேற, யாரு என்ன எல்லாம் பார்க்காம அப்படியே திட்டு விட்டுடுவாராமே, நம்ம மானமெல்லாம் காத்துல பறக்க போகுது. ஒவ்வொருவரும் ஒவ்வொன்று சொல்லிக் கொண்டிருக்க பெண்களின் பக்கம் இருந்து எந்த சத்தமும் வராமல் போகவே அனைவரும் அவர்களை ஒரு மார்க்கமாக பார்த்தனர். எதுக்குடா அப்படி பார்க்குறீங்க? அவரை பத்தி கேள்விப்பட்டதெல்லாம் கரெக்டு தான், ஆனா என்று இழுத்தாள் நிஷா. என்ன என்றான் சந்தோஷ் கிண்டலாக. அப்பொழுது கவி கூறினாள், அவர் கொஞ்சம் ஹேண்ட்ஸமா இருப்பாராமே. அடச்சி தூ என்ற ஆண்கள் அனைவரும் துப்ப அதனை கண்டுகொள்ளாமல், ஏய், இனிமே பிசிக்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஒழுங்கா படிக்கணும், இல்லைனா அந்த ஹேண்ட்ஸம் மேன் கிட்ட நம்ம பேர் கெட்டு போயிடும் என்று ஒருவருக்குள் ஒருவர் சொல்லிக்கொள்ள தலையில் அடித்து கொண்டு சென்று விட்டனர் ஆண்கள். இவர்கள் இப்படி எல்லாம் பேசிக்கொண்டிருக்க எதுவும் பேசாமல் அமைதியாக ஏதோ யோசனையில் இருந்தாள் வர்ஷினி. அப்படி இருந்தவளை கண்டு உள்ளுக்குள் புன்னகைத்து கொண்டாள் தீபா. நந்து சார்கிட்ட உன்னோட வேலையை எப்படி காட்டுறேன்னு நானும் பார்க்கிறேன் உள்ளுக்குள் சொல்லிக்கொண்டாள். ஏ வர்ஷி, என்னடி என்ன யோசனை என்றாள் கவி. ஒண்ணுமில்ல, உண்மையிலேயே அவர் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருப்பாரா என்றவளை ஆச்சரியமாக பார்த்தனர் சிலர். என்ன வர்ஷி, நீ அவரை பார்த்தது இல்லையா? இல்லை என்பதை போல் உதட்டை பிதுக்கினாள் அவள். வர்ஷி, எல்லாரும் சும்மா சொல்றாங்கடி, அவர் அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த் இல்ல என்றாள் பார்கவி. அடிப்பாவி என்ற ரீதியில் அனைவரும் அவளை பார்த்தனர். இருக்கலாம், ஆனா நம்ம காலேஜில் இப்போதைக்கு மோஸ்ட் வாண்டட் பேச்சுலர் அவர்தான் என்றாள் நிஷா. யா மேபி, அதனால ஹேண்ட்ஸமா தெரியலாம் என்றாள் கவி. சரி விடு, யார் வந்தா நமக்கென்ன, நம்ம வேலையை பார்க்கலாம் என்றாள் வர்ஷினி. சந்தோஷ் எப்போ இருந்து அவர் வராரு? கவி கேட்டாள். மண்டேல இருந்து, இன்னைக்கு தான் சொட்டைக்கு லாஸ்ட் கிளாஸ். அப்போ இதுக்கப்புறம் ஆயா வேலை செய்ய போயிடுவாரா? கவி கேட்டாள். ஏய், அது என்னடி அப்படி சொல்ற என்றாள் வர்ஷினி. பின்ன என்ன, அவர் பையனுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதை பார்த்துக்க தானே இவங்க போறாங்க.
இதுல என்னடி இருக்கு? அவங்க பேர குழந்தைய பார்த்துக்க போறாங்க. இதுல ஆயான்னு சொல்றதுக்கு என்னடி இருக்கு? ஏன் அவர் பையனுக்கும் கல்யாணமாகி மூணு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் கூப்பிட தோணல. இப்போதான் இவங்க கண்ணுக்கு தெரியுறாங்களா? அப்போ ஆயா வேலை செய்யதானே அவன் கூப்பிடுறான். இந்த ஆளும் வேலையை விட்டுட்டு ஓடுறாரு. அங்க போனாதானே தெரியும். திரும்பி வந்தா வேலையும் இருக்காது, அங்கேயே கிடந்து சாக போறாரு பாரு என்றாள் கவி. சி பாவம் என்றாள் பார்கவி. ஒருவேளை அந்த ஆள் நம்மளை திட்டுறப்போ எல்லாம் கொஞ்சம் சாபம் அதிகமா கொடுத்துட்டோமோ என்றாள் ஸ்வேதா. ஏய் எல்லாம் சும்மா இருங்கடி, எனக்கு என்னவோ இது தப்பா தோணல. இங்க அவங்க தனியா இருக்கிறதுக்கு பையன் கூட இருக்கிறது தான் நல்லது. அவரோட ஒய்ஃபுக்கும் ஏற்கனவே உடம்பு சரியில்லை, அங்க போனா அவங்க பாத்துக்குவாங்கல்ல என்றாள் வர்ஷினி. என்னவோ போ, நமக்கு எதுக்கு இதெல்லாம்? சரி வா, இனி நாமளும் தீபா கூட சேர்ந்து பிசிக்ஸ் படிக்க ஆரம்பிக்கலாம் என்றாள் நிஷா. தீபா திரும்பி அவர்களை முறைக்க, வர்ஷி எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குடி, இவளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சுதான் இப்படி படிச்சுக்கிட்டு இருக்காளோ என்னவோ என்றாள் ஸ்வேதா. விட்டு தொலைங்கடி, அவகிட்ட சும்மா சும்மா எதுக்கு வம்புக்கு போறீங்க? அவ படிச்சா படிக்கட்டும், என்னால முடிஞ்சதை மட்டும்தான் நான் படிக்க முடியும் என்று தோளை குலுக்கி சொல்லிவிட்டு அடுத்த பீரியடுக்கான புத்தகத்தை எடுத்து வைத்து கொண்டு அமர்ந்தாள் வர்ஷினி. மதிய உணவிற்காக வீட்டிற்கு வந்திருந்தான் முரளி. சத்யா அவனுக்கு பரிமாறிக்கொண்டிருந்தாள். அப்பொழுது அழைப்பு மணி ஒலிக்க சென்று கதவை திறந்தாள். சங்கரன் நின்றிருந்தார். அப்பா வாப்பா, எப்படி இருக்க என்றாள் மகிழ்ச்சியோடு. அடேங்கப்பா, ஏதோ ரொம்ப நாள் பார்க்காத மாதிரி கேட்குற. முந்தா நேத்து தானே மார்க்கெட்ல காய்கறி வாங்கும்போது பார்த்தோம் என்றவரை முறைத்து விட்டு உள்ளே சென்றாள் சத்யா. என்னம்மா முறைக்கிற என்றார் அவர். உனக்கு வயசு ஏற ஏற குசும்பு இன்னும் அதிகமாயிட்டே இருக்குப்பா என்றாள் கோபமாக. வந்தது அவர்தான் என்று தெரிந்ததும் சாப்பிட்டு கொண்டிருந்த முரளி முகத்தை கூட திருப்பாமல் தனது இடது கையை மட்டும் மேலே தூக்கி, வாங்க மாமனாரே என்றான். முதுகை காட்டி அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தவன் முகத்தை கூட பார்க்காமல் சொல்லியதை கேட்டு புன்முறுவல் பூத்தவர், வரேண்டா மருமகனே என்றார். அப்பா டா போட்டு பேசாதானே எத்தனை தடவை சொல்றது? ஏய் நீ என்ன அதை பத்தி சொல்றது? அவன் ஜட்டி போடாம சுத்திட்டு இருந்த காலத்துல இருந்து அவனை எனக்கு தெரியும். தலையில் அடித்து கொண்டாள் சத்யா. நாங்க மட்டும் இருக்கிறப்ப பரவாயில்ல, பிள்ளைங்க இருக்கும்போது இப்படி மாதிரி பேச தொலையாதப்பா. சரி சரி வா, அப்பாவுக்கு நேரம் இல்ல, கையெழுத்து போட்டு கொடு. ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, பேரு தான் உள்ளூர்லயே பொண்ணு கொடுத்ததுன்னு. வந்து ஒரு மணி நேரமாச்சும் உட்காந்து என் கூட பேசுறியா? எப்போ பார்த்தாலும் டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு பறக்கிறது. வீட்டில் வெட்டியா தானே இருக்க, ஏதோ கலெக்டர் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுக்குற. ஒரு நாள் வந்து தங்கினாதான் என்னவாம்? அச்சச்சோ, பொண்ணு கொடுத்த வீட்டில எல்லாம் வந்து தங்கக்கூடாதுமா? இந்த மாதிரி வதந்தியெல்லாம் யாரு பரப்பி விட்டா என்றாள் அவரை முறைத்தவாறு. சிரித்து விட்டார் அவர். சரி சரி, என்ன சொல்றியே, நீ ஒரு நாளாச்சும் அங்க வந்து தங்குறியா? ம், வெட்டியா இருக்கிற உன்னாலேயே வந்து தங்க முடியல, நான் எப்படி வர்றதாம்? கையெழுத்திட்டு கொண்டே கேட்டாள் அவள். எதுக்குப்பா இத்தனை கையெழுத்து? இவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சு எனக்கு கொடுத்து என்ன பண்ண போற? நீ சந்தோஷமா செலவு பண்ணுப்பா, இருக்கிற வரைக்கும் நிம்மதியா இரு. டேய், நான் நிம்மதியா தாண்டா செல்லம் இருக்கேன். எனக்கு போக மீதி பணத்தை தான் உன் பேர்ல போட்டு வைக்கிறேன். உனக்கும் பிற்காலத்துல வேண்டாமா?
ஆமா, மருமகன் வேற ஒன்னுத்துக்கு உதவாதவன். பொண்ணை நடுத்தருவில் விட்டுட்டா என்ன பண்றது? அதுதான் சொல்லிக்கொண்டே சாப்பிட்டான் முரளி. டேய், என்னடா பேசுற? சங்கரன் அவனை அதட்டினார். ம், நல்லா வாங்கி கட்டிக்கோ என்று விட்டு எழுந்தாள் சத்யா. இருடா, இன்னும் ரெண்டு கையெழுத்து போடணும். வரேன்பா வரேன், வந்து போட்டு தொலைக்கிறேன் இரு. அவருக்கு சாப்பாடு கொடுக்கணுமா இல்லையா என்று சொல்லிவிட்டு முரளியிடம் சென்றாள். சரியாக அவன் சாப்பிட்டு முடித்திருக்க சாதத்தை வைத்து ரசம் ஊற்றினாள் சத்யா. சோஃபாவில் அமர்ந்து இதனை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தார் சங்கரன். ரெண்டு பேருக்கும் எவ்வளவு இணக்கம். அவன் எப்போ சாப்பிட்டு முடிப்பான்னு கரெக்டாக கணக்கு பண்ணிட்டு போறாளே என்று அவர்களின் அந்நியோன்யத்தை கண்டு உள்ளுக்குள் பூரித்து போனார் அவர். மாமா வா வந்து சாப்பிடு என்றான் அவன். இல்லடா, சாப்பிட்டு தான் வந்தேன். அதானே எனக்கு தெரியாதா? பொண்ணு வீட்டுக்கு போறோமே, ஒரு வாய் சாப்பாடாச்சும் சாப்பிடுவோன்னு இவர் வருவாரா? இவரை பத்தி தெரிஞ்சதா நான் சாப்பிட கூப்பிடல என்று எரிந்து விழுந்தாள் சத்யா. சரி விடுமா, உன்னோட ரசியான ருசியான சாப்பாட்டை சாப்பிட அவருக்கு கொடுத்து வைக்கல. அவர் செய்யற உப்பு சப்பு இல்லாத சாப்பாட்டையே சாப்பிடட்டும், நமக்கென்ன? நீ இன்னொரு கரண்டி ரசம் ஊத்துமா என்றான் முரளி. புன்னகையோடு அவன் தட்டில் ரசத்தை ஊற்றிவிட்டு சங்கரனிடம் வந்தாள் சத்யா. டேய் டேய் டேய், ரொம்ப பண்ணாதடா. அப்பா, நான் அந்த வீட்டில் போய் குப்பை கொட்ட வேணாமா? எனக்கு சமையல் சொல்லி கொடுப்பா அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்டவளுக்கு நான் தான் சமைக்கவே கற்றுக் கொடுத்தேன், என்கிட்டயே வா என்றார் சங்கரன். முரளியின் முகம் ஒரு நொடி மாறியது. சரி சரி, சீக்கிரம் கையெழுத்து போட்டுக் கொடு, நான் போகணும் என்று அவர் அவசரப்படுத்த அவர் காட்டிய இடங்களில் கையெழுத்திட்டாள் சத்யா. எதுவும் பேசாமல் சாப்பிட்டு கொண்டிருந்த முரளிக்கு கல்யாணத்திற்கு முன் சத்யா அவனிடம் கூறிய வார்த்தைகள் ஞாபகத்திற்கு வந்தன. என்ன நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டீங்கல்ல, இதுக்காக காலம் பூரா நீங்க அனுபவிப்பீங்க. சத்யா, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு. நானும் எவ்வளவோ அவர்கிட்ட சொல்லி பார்த்தேன், அவர் ஒத்துக்கல. நான் என்ன பண்ண முடியும்? உனக்கே தெரியும், என் அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சமாச்சும் ஆதரவா இருக்கிறது அவர்தான். அவரையும் பகைச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்? அவரோட உதவி இல்லாம இன்னும் கஷ்டப்படுவேன் சத்யா. ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ. ஓ, அதெல்லாம் நல்லாவே புரிஞ்சிடுச்சு. உங்களுக்கு தேவை வீட்டில் சம சமையல் செய்ய ஒரு சமையல்காரி, உங்க தம்பிங்களை பார்த்துக்க ஒரு கேர்டேக்கர், அவ்வளவுதானே? கவலைப்படாதீங்க, எப்பவும் என் கடமையை கரெக்டாக செஞ்சிடுறேன். சத்யா சத்யா, ஒரு நிமிஷம் நில்லு, நான் சொல்றதை கேளு. நீங்க கேட்டீங்களா? இந்த கல்யாணம் வேண்டாம், தயவு செஞ்சு நிறுத்துங்கன்னு சொன்னேனே, நீங்க நிறுத்துனீங்களா? சரி சரின்னு சொல்லிட்டு கடைசியில பத்திரிக்கை அடிக்கிற வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்கல்ல, நான் மட்டும் ஏன் உங்க பேச்சை கேட்கணும்? முரளி, டேய் முரளி. சங்கரனின் அழைப்பில் பழைய நினைவுகளில் இருந்து மீண்டான் முரளி. நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.